அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தோட செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகன் வழிபாட்டுக்கு மிக உகந்த நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்றைய தினம் நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக அவசியமானது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் முருகனிடம் ஒப்படைங்க. நிச்சயமாக அவர் உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அதை எந்த நேரத்துல சரி செய்தால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத உணர்ந்து அவர் வந்து அதை வந்து செயல்படுத்துவார். அது மட்டும் இல்லாம இந்த உப்பு மேல தேங்காய் வைத்து வழிபாடு செய்வது நம்ம வைகாசி மாதம் வந்து அதை தொடங்குங்க அப்படின்னு போட்டிருந்தோம். ஆனா நிறைய பேரு நாங்க அந்த மாசம் தவற விட்டுட்டோம், ஆனி மாதத்துல சொந்த வீடு வேண்டி நாங்க அந்த உப்பு மேல தேங்காய் வைத்து ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமை அந்த வழிபாடு நாங்க இந்த மாதம் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக நீங்க ஆரம்பிக்கலாம், தவறு கிடையாது. எல்லா செவ்வாய்க்கிழமையும் முருகனை வழிபட உகந்த நாட்கள். அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து அதை தாராளமா இன்னைக்கு கூட நீங்க ஆரம்பிக்கலாம். அதை தவிர்த்து நம்ம வந்து வெற்றிலையில பச்சை கற்பூரம் வைத்து தீப ஆரத்தி காமிக்கிறது நான் ஒரு பதிவுல போட்டிருந்தேன். அதை செஞ்சு பார்த்துட்டு ஒருத்தவங்களுக்கு அடுத்த இரண்டு மணி நேரத்துல நல்ல பலன் கிடைச்சிருக்குது. அதை நான் இன்னைக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை நீங்க செய்து பார்க்கறத நானும் நீங்க செய்து பார்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்துக்கு மேல அமாவாசை, ஆனி அமாவாசை திதி ஆரம்பமாகிறது. செவ்வாய்க்கிழமை இந்த அமாவாசை திதி வந்து பிறக்கின்றது. அதிலும் இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல அமாவாசை வந்து திதி வந்து அற்புதமாக இருக்கும் நமக்கு. அதனால இந்த செவ்வாய்க்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தை நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. ஏன்னா இது முருகனுக்கு உகந்த நாள். இந்த அமாவாசையில நம்ம என்ன செய்ய ஆரம்பித்தாலும் அது நமக்கு முழு பலன் தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால இன்று யாரெல்லாம் வந்து அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருக்கிறார்களோ அவர்கள் இன்று இரவு வந்து எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில இந்த ஒரு வழிபாட்டை அவசியம் செய்யுங்க. நிச்சயமாக செவ்வாய் கிரகத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான கடன் பிரச்சனை, தீராத நோய், வழக்கு இவை மூன்றும் வந்து தீர்ந்துவிடும். இவை மூன்றுமே கர்ம வினைகளால் மட்டும்தான் ஏற்படுது. அதே போல ஒருத்தர் ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப வீக்கா இருக்கிறதுனாலும் இந்த பிரச்சனைகள்ல அவர் வந்து கஷ்டப்படுவார்.
அந்த தீராத கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு இரவு செய்யலாம். சரிங்க, நான் இன்னைக்கு இரவு தவற விட்டுட்டேன், நாளைக்கு நான் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு புதன்கிழமை, புதன்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறதையும் நான் கீழே போடுறேன். நீங்கள் அந்த நேரத்தில் கூட இந்த வழிபாட்டை நாளைக்கும் செய்யலாம். பட் நாளைக்கு செய்வதை காட்டிலும் இன்று இரவு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் செய்வது உங்களுக்கு முழு பலனை பெற்றுத்தரும். சரிங்களா? இது வந்து நான் டெமோக்காக ஒரு பவுலில் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பாலே இப்போ நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளை நீங்கள் போட்டு வைக்கலாம். செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகனையும் நம்முடைய முன்னோர்களையும் வேண்டி இந்த செய்யக்கூடியது உங்களுக்கு முழு பலன் தரும். இந்த வழிபாடை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் ரெண்டு மூணு முறை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். நீங்க சொன்ன பொருள் ஏற்கனவே நான் துவரம்பருப்பு டப்பால இருக்குது அப்படின்னா கூட நீங்க அந்த பழைய பொருளை இன்னைக்கு எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இன்னைக்கு இரவு வையுங்க. நாம் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் சுக்கு தாங்க. இதை நான் வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா சுக்கோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனலில் சொன்னதை பார்த்து நிறைய பேர் அதை மாதிரி வச்சுருந்துருப்பீங்க. அந்த பழைய சுக்கை நீங்கள் இன்னைக்கு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இந்த நேரத்தில் நம்ம இந்த சுக்கை வந்து நம்ம அதுக்கு எனர்ஜி கொடுத்து முருகனுடைய மந்திரங்களை சொல்லி நம்முடைய வேண்டுதலையும் அதில் உருவேற்றி நம்ம துவரம்பருப்பு டப்பால வைக்கும்பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்காது, அவங்க வந்து தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள் இதை செய்து பலனடையலாம். ஏன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடக்கூடிய ஒவ்வொரு போஸ்ட்டையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சின்ன விஷயத்தை நான் செஞ்சதன் மூலம் அது நடந்திருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேரில் அவங்க நம்ம சொன்னதை செய்யறாங்க, அது அவங்களுக்கு நடந்திருக்குது. அது வந்து எதேச்சியாக நடந்திருக்கும் அப்படின்னா கூட இந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சுருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படிப்பட்ட பதிவுகளை நம்ம சேனலில் பகிர்றேன். ஸோ நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இரவு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறம் இதை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு முருகர் முன்பு அமருங்க. முருகர் முன்பு ஏதாவது ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி அம்மன் விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த சுக்கு கிட்ட நீங்கள் சொல்லுங்க. பணப்பிரச்சனையா, நோயா, தீராத வழக்கா, இல்லை என்னுடைய கணவர் வந்து ரொம்ப சோம்பேறியா உதவாக்கரையா இருக்கிறார், யாருமே அவரை மதிக்க மாட்றாங்க, ஏன்னா அவர் வந்து உழைக்கணும்னு ஒரு எண்ணமே அவருக்கு இல்லை, எப்பொழுதும் வீட்டில் வந்து குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு சில பேர், சில பெண்கள். அதே போல் சில பசங்க படிக்கணும்னு எண்ணமே கிடையாது, ஒரு படிப்பை பற்றி ஒரு ஆர்வமே இல்லை, எப்பொழுதும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பேசுறது, அரட்டடிக்கிறது, ஊர் சுற்றுறது, இப்படியே தான் இருக்கிறான், அவனுடைய எதிர்காலத்தை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களும் இதை நீங்கள் செய்யலாம். நீ எல்லாம் உருப்படவே மாட்ட அப்படின்னு பிறரால் மட்டம் தட்டப்பட்டவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் உயரத்தை அடைவதற்கு இந்த சுக்கு நிச்சயமாக பயன்படும். அத்தகைய ஒரு மேன்மையை வாழ்க்கையில் ஒரு உயரத்தை அடையச் செய்யும் இந்த சுக்கு வழிபாடு. மற்றவங்கெல்லாம் வந்து அண்ணாந்து பார்ப்பாங்க, அந்த அளவு எட்ட முடியாத உயரத்தை நீங்கள் எட்டுவீர்கள். நீங்கள் அதற்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை மாதிரி தாயத்தை அவங்க கையில் கட்டி விடலாம், கழுத்தில் கட்டி விடலாம். அப்படி இல்லையா ஜஸ்ட் ஒரு பேப்பரில் மடித்து அவங்களுடைய பேக்லேயோ அல்லது ஆஃபீஸ் பேக்லேயோ அவங்களுக்கு உரிய பொருளில் இதை நீங்கள் வச்சிடலாம். சில பேர் ஸ்கூல் பேக்கில் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம், பசங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இன்றைக்கி எட்டு டு ஒன்பது இதை நீங்கள் வலது கையில் வச்சுட்டு முருகனுக்கு உரிய மந்திரம் ஓம் சரவண பவா அப்படிங்கிறத நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம், அல்லது ஐம்பத்தி நாலு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை உச்சரித்து என்ன பிரச்சனை உங்களுக்கு தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் நல்லா மனதார வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பா இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் இதை மறைச்சி வச்சிடுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அதை மறைச்சி வச்சிங்கனாலே போதும். சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, நான் மட்டும் துவரம்பருப்பு டப்பாவை ஓப்பன் பண்ணி நான் பண்ண மாட்டேன், என்னை தவிர இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு சின்ன பாக்ஸில் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை எடுத்துக்கிட்டு அதில் கூட இதை நீங்கள் மறைச்சி உங்களுக்கு உரிய இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம், மற்றவங்க கண்படாத மாதிரி. ஏன்னா சில விஷயங்களை வந்து நம்ம மறைவாக செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே வந்து எதிரியாக என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் அப்படி செய்யலாம், அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு வழியில் இப்படி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அல்லது அவங்களுக்கு உரிய பொருளில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஆனால் இந்த எட்டு டு ஒன்பது நேரத்தில் அதை நீங்கள் சொல்லி உங்கள் கையில் சுக்க வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனையை சொல்லி உரியவர்கள் கிட்ட அதை நீங்கள் அந்த பொருளில் வைங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் அதை தாராளமாக மாற்றலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.